சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் அப்படின்னு ராஜாமா சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா. ஹாய் தங்கப்பிள்ளை, வா சாமி வணக்கம். உன்னோட பேர் சொல்லு சாமி, எனக்கு உன் பேர் தெரியல. கேஆர்சி ப்ரோ இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மதியம் என்ன சொல்லியிருக்காங்க. ஹாப்பி நியூ இயர் அக்கா. தங்கப்பிள்ளை உங்களுக்கும் வாழ்த்துக்கள் ரிச்சாமி. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தங்கப்பிள்ளை உன்னோட பேர் சொல்லு சாமி. ஏ கண்ணன்மா,
எப்படி இருக்கீங்க?
சித்துக்குமார் சகோ இரவு வணக்கம். உதயா தங்கம்லாம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் வணக்கம், வாங்க வணக்கம். பலவாணன் வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஆஹா, என்னாச்சு தங்கம்?
அதெல்லாம் அடிக்கடி
வாங்க கண்ணன் தங்கம்மா வணக்கம் வணக்கம். மிக்க சுசம் மதி சகோ கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. கம்பளத்துக்காலை தங்கவேல் தங்கப்பிள்ள ஹாய் அக்கா, இனிய புத்தாண்டு நல்வாழ்க்கை. தங்கப்பிள்ள உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சாமி. ஊட்டி கண்ணன் சகோ வணக்கம். லைக் போட்டு விட்டேன் சகோதரி. மிக்க சுசம் ரவி அண்ணா. கம்பளத்துக்கலை சகோ வணக்கம் கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. புதிய உறவுகள் அனைவரும் லைக்கை போட்டு நேரலை பார்ப்போம். அருமை ராஜா தங்கப்பிள்ள, நீங்க எந்த ஊரு? நான் வந்து மணப்பாறை. நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. Happy new year 25 to sorry 2025 sorry. வாங்க சிவமயம், நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு வாழ்த்துக்கள். டிஎஸ்ஆர் ரவி சோக்கு வணக்கம் சொல்லியிருக்காங்க கேஆர்சிமா. பட்டு உங்க மூஞ்சில குங்குமம் வைக்கலையா பட்டு? வைக்கல பட்டு, கண்டிப்பா நாளைக்கு வைக்கிறேன் பட்டு, மறந்துட்டேன். யாரும் எல்லாம் திவ்யான்னு சொல்லுவாங்க, ஆனா லேடிஸ் யாரும் இல்ல திவ்யான்னு சொல்லுங்க.
காலேஜ்ல ஒண்ணா படிச்சதுனால ரொம்ப க்ளோஸா இருக்கும். It is more than
திவ்யான்னு சொல்லணுமா? சரி தங்கப்பிள்ள, திவ்யானே சொல்றேன் சாமி. சரி தங்கப்பிள்ள. என் மருமகள் வீர தமிழிச்சி உங்களுக்கு மாமாவின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சொல்லிட்டேனா சொல்லிட்டேனா? கேஆர்சி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தங்கவேல் தம்பி சொல்லியிருக்காப்புல. அன் வணக்கம் வணக்கம் தெய்வமே. தங்கள் மெதுவான மெதுவான தென்றலாக மெல்லிய இசையால் மெதுவாக பேசுங்கள் அம்மா. உமது நலமே எங்கள் ஆரோக்கியம் தோழி. உருண்டோடும் உலகில் உருண்டோடும் உலகில் உருப்படியாக வாழ உண்மையாக வாழ்வதை விட தர்மமாக வாழ்வதே நல்ல வசந்தம் தோழி. அருமை அருமை அக்ரி அண்ணா, சூப்பர் அண்ணா, சாரி அக்னி அண்ணா, மிக்க சந்தோஷம் அண்ணா. நான் உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் வீடியோ நேரலை வீடியோ எல்லாத்துக்கும் கமெண்ட் போட்டேன். நானும் ஒரு வினாடியில் காணாமல் போகுது. அது ஒன்றும் இல்லை ராஜாமா, நீங்கள் வந்துட்டு அந்த கமெண்ட்ல இது போட்டுட்டு அதை இந்த லைக் சிம்பிள் இருக்கு பார்த்தீங்களா, நீங்கள் டைப் பண்ணிட்டு லைக் சிம்பிள் இருக்கும், அதை ஒரு டச் பண்ணிட்டீங்கன்னா நம்பர் 1ன்னு விழுகும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த வீடியோ அந்த இது கமெண்ட் காணாமல் போகாது, அப்படியே வந்துடும். நிறைய பேத்துக்கு அப்படிதான் ஆயிருக்கு. நானே ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு கமெண்ட் கொடுக்கும்போது அப்படிதான் ஆகும். திரும்ப இன்னொரு கமெண்ட் கொடுப்பேன், ஆனால் ரெண்டுமே வந்துடும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கம்பளத்து காளி சகோ கேஆர்சிமா சொல்லியிருக்கா. வணக்கம் சகோதரி, வாருங்க சிஎஸ் அண்ணா. வணக்கம் வணக்கம் அண்ணா. அண்ணா உங்களுக்கு வாழ்த்துக்கள் அண்ணா. வணக்கம் கேஆர்சி சகோதரி சொல்லியிருக்காங்க. லைக் ஓகேம்மா, மிக்க சந்தோஷம். ஐயோ அதுக்குள்ளேயே பேரை மறந்துட்டேனே, சாரி தங்கமில்ல அக்கா, அதுக்குள்ளே மறந்துட்டேனே சாமி. திவ்யா திவ்யா தங்கம் ரொம்ப நன்றி சாமி. சாப்பிட்டு எடுத்தங்கப்பில வாங்க. சின்னத்திரை என்ன வணக்கம். ஹாய் மணப்பாறை மயிலே, இன்னொரு மனதையும் மயக்கும் அழகிய இளம் பூங்குயிலே, உன்னை வாழ்த்தை உலகில் இல்லை என் அழகான பெண். ஹாப்பி நியூ இயர் உங்களுக்கு. ஹாப்பி நியூ இயர் அண்ணா. நான் அதிகம் சிறுவயதில். அப்படியா? சரிம்மா சரிம்மா. 18வது லைக்கு மிக்க சந்தோஷம் சிஎஸ் அண்ணா. ஆறுமுகமான பொருள்வான் மகிழ வந்தான் அழகான் இவன் முருகன் எண்ணினும் இனிய பெயர் கொண்டான் கால மகள் பெற்ற கோல முகம் வாழ்க கந்தன் என் குமரன். எங்க என் குமரன் என் என வந்த முகம் வாழ்க வெற்றிவேல் முருகனுக்கு. இளங்கோ அண்ணா அருமை அண்ணா, நல்லா இருக்கா? ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் படிக்க கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் ஒன்று ரெண்டா படிச்சு விட்ருக்கேன். எனக்கு படிக்க கஷ்டமா இருக்கிறதுனால சாரி அண்ணா. நாராயணா நாராயணா.
By the way, இவங்க
பெரிய கமெண்ட் படிச்சவே ஓடிடுது. ஓகே. எல்லாம் வல்ல இறைவன் அருளால் இந்த புத்தாண்டு எல்லோரது வாழ்விலும் இன்பங்களை தர வேண்டும் இறைவா. உறவுகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு யாதும் உரை யாவரும் கேளீர்னு சொல்லியிருக்காங்க. அருமை என்ன. சின்ன திரை சகோ வணக்கம். பாசமரை ஹாப்பி நைட். வாங்க. இல்லை இல்லை காசி கிஷோர் அண்ணா வாங்கல அண்ணா. கேஆர் சகோ வணக்கம். உடல் நேர் பார்த்து சகோது ரொம்ப ரவீனா நல்லா இருக்கண்ணா. ஹாப்பி நியூ இயர் இளங்கோ அண்ணா, உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் அண்ணா. சிஎஸ் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஊட்டிக்கண்ணன். கண்ணன் தங்கம்மா அழகான ஹாட்டு உங்களுக்கு மிக்க நன்றி கண்ணன் தங்கம்மா, வளத்துடன் வாழ்க. அழகான ஹாட்டு மிக்க சந்தோஷம். எனக்கு 1000 ருபி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உதயமணிந்திர சகோ வணக்கம். பழைய நாகராஜன் ராகராஜன் சகோ. ஆமா ஆமா கேஆர்சிமா. கண்ணன்மா மிக்க சந்தோஷம். கேஆர்சி சொல்லியிருக்காங்க. வருடங்கள் மாறலாம், வாழ்க்கை மாறலாம், உறவுகள் மாறலாம், உள்ளங்கள் மாறலாம், என் அன்பு மட்டும் என்றும் மாறாது. அன்பானவர்களுக்கு தமிழ் அன்போடு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன். அருமை யாதும் முறை அருமைகள் செம்ம. சிஎஸ் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கேஆர்சி சொல்லியிருக்காங்க. நாகராஜன் ராஜா சகோ வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. ஹாப்பி நியூ இயர் லவ். வாழ்க முத்து சகோ.